விஷயங்களை சொல்லியிருக்காங்களே.
தேர்தல் ஆணையம் இப்போ புதுசாக போட்டிருக்காங்களே 2 பேர், அவங்க ரெக்கார்டு எடுத்து பார்த்தீங்களா? இந்தியாவுடைய ஜனநாயகத்துக்கே கேள்விக்குறியாக இருந்தவர் தான் இன்னைக்கு வந்து தேர்தல் ஆணையர். பாஜகங்கிறது வெறும் இந்தியாவுக்கு எதிரான கட்சி, இந்தியர்களுக்கு எதிரான ஒரு இதுன்னு தான் நான் பேசிக்கிட்டு இருக்கேன். இப்போ நடக்கிற சம்பவங்கள்லாம் போகுது மனித இனத்துக்கே ஆபத்தானவர்கள் மோடியும் அவங்க கூட்டம். அப்படின்னா
நீங்க தான் மோடியை காட்டி காட்டி பயமுறுத்திட்டு இருக்கிறீங்க.
இல்லை, இப்போ நீங்க மிரட்டுற மாதிரி பேசுறீங்க, நீங்க மிரட்டுற மாதிரி பேசுறீங்க அப்படின்னா என்ன அர்த்தம்?
இதுதான் கடைசி தேர்தல், இதுக்கப்புறம் தேர்தலே நடக்காது அப்படின்னு நீங்க சொல்லிட்டீங்க.
இப்போ நீங்க என்ன சொல்ல வந்தீங்க? இப்போ யார் பயமுறுத்தினா? கடைசி தேர்தல்னு ஏன் சொல்றீங்கன்னு சொல்லுங்க. பயமுறுத்தல் நீங்க எப்படி ஜட்மெண்ட் பண்ணலாம்? பெண்கள் ஜாக்கிரதை, இந்த இடத்தில் பாஜக அலுவலகம் இருக்கிறதுன்னு போட்டாங்க, ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? ஏடி ராகவன் திமுக சார், திமுக சார். அதுல அவரோட படுக்கை பகிர்ந்து கொள்ள திமுக பெண்கள். கேழ்வரகு நெய் விடுதுன்னு நான் சொல்றேன். உங்க புத்தி எங்க போச்சுங்கிறதா நீங்க எதை சொல்லுவீங்க, ஏன் புத்தி எங்க போச்சு? எந்த ஊருக்கு போனாலும் மோடி நியூசிலாந்து போறாரு, அங்க வந்து இவர் தான் கோத்ரா ரயில் எரிப்புக்காரர் அப்படின்னு சொல்லி போட்டு இது பண்றாங்க. எல்லா இடத்துலையும் பப்ளிசிட்டி. பிரான்ஸுக்கு போறாரு, பிரான்ஸ்ல வந்து மணிப்பூர் இதை மக்களை சித்திரவதை பண்ண தான் வந்திருக்காருங்கிறாங்க. போற இடத்துல
The News Lite பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு அரசியல் விமர்சகர் காந்தராஜ் அவர்கள் இணைந்திருக்கிறார்கள். வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம். ஜனநாயகத்தினுடைய திருவிழாவாக கருதப்படுகின்ற மக்களவை தேர்தல் ஏப்ரல் 19ஆம் தேதியிலேருந்து 7 கட்டமாக தேர்தல் அறிவிச்சிருக்கிறாங்க. 19ஆம் தேதி முதற்கட்ட தேர்தலையே தமிழகம் அறிவிச்சிருக்கிறதுனால பல எதிர்கட்சியை சேர்ந்த பலரும் இதை சந்தேகத்தை எழுப்புறாங்க. அப்படி சந்தேகத்தை எழுப்ப வேண்டிய தேவை இருக்கா? இதை வந்து பிரதமர் அடிக்கடி வரதோட ஒப்பிட்டு பேசுவதில் என்ன லாஜிக் இருக்குது? இதில் பிரதமருக்கு முன்னாடியே தெரிஞ்சிருக்கும், பிரதமருக்கு ஒரு எளிதான வாய்ப்பா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
என்ன சந்தேகத்தை எழுப்புறாங்க? தேர்தல் அறிவித்த முதல் நாள் ஏதோ ஒரு மாநிலத்தில் வச்சு தான் ஆகணும். அது தமிழ்நாட்டில் வைக்கிறதுல என்ன பெரிய விசேஷம்? அது அதில் என்ன சூதுவாது என்னத்தை எதிர்பார்க்குறாங்க புரியல எனக்கு. தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலும் இன்னைக்கு இருக்கிற எல்லா அரசியல் கட்சிகளும் தேர்தலுக்கு தயாராக தான் இருக்கு. கூட்டணிகள்னு சில முடிவாகல முடிவாச்சு அப்படின்லாம் இருக்குது. ஆளுங்கட்சியாக இருக்கிற திமுக தன்னுடைய கூட்டணியை கம்ப்ளீட்டாக முடிச்சு அவங்க ரெடி ஆகிட்டாங்க தேர்தலுக்கு. மற்ற கட்சிகள்லாம் ஏறத்தாழ தமிழ்நாட்டு தேர்தலுடைய முடிவுகள் நமக்கு தெரிஞ்சாது. தேர்தல் நேர்மையாக நடந்ததுன்னா இப்படி தான் இருக்குங்கிறது நமக்கு தமிழ்நாட்டை பொறுத்தவரை நமக்கு தெரியுது. மற்ற மாநிலங்களில் தான் நம்ம பார்க்கணும். தேர்தல் நேர்மையாக நடந்தால் யாருக்கு வெற்றிங்கிறது எல்லாத்துக்குமே தெரிஞ்சு கொள்ளலாம். ஆனால் இதை வச்சுக்கிட்டு ஆளுங்கட்சியாக இருக்கிற திமுக மெத்தனமாக இருந்துடக்கூடாது, அதையும் நம்ம பார்த்துக்கணும்.
ஒரு மாத இடைவெளியில வருது, பிரதமர் அடிக்கடி தமிழ்நாட்டுக்கு வராரு, அதனாலதான் தமிழ்நாடு முதற்கட்ட தேர்தலா வர்றதுனாலதான் தமிழ்நாட்டுக்கு அதனால அடிக்கடி வராரா அப்படின்னு சொல்லி செல்வ பெருந்தகை போன்றவங்க ஒரு கேள்வி எழுப்புறாங்க.
இருக்கலாம் அது. ஏன்னா அவருடைய நினைவுகளோடவே உடனே தேர்தல் நடத்தலான்னு கூட அவர் இருக்கலாம். அவர் அடிக்கடி வந்துட்டு போகிறது அவர் ஞாபகம் இருக்குது. அதனால் மோடி உருவாக்கிய தாக்கத்தினுடைய அடிப்படையில் இந்த தேர்தல் வரும். முதல்ல வச்சுட்டா அந்த மோடியினுடைய வருகையினுடைய தாக்கம் அதில் பிரதிபலிக்கும்னு நினச்சி அப்படியா மோடியினால என்ன தாக்கம் வந்ததுங்கிறத நம்ம பார்த்தோமே.
அந்த பயம் எதிர்கட்சிகளுக்கு இருக்கா அப்போ?
அவ்வளோ செலவு பண்ணி கூட ஒரு காலி நாற்காலிகள்கிட்ட நின்றுட்டு போனார்ல. அவர் பேசின கூட்டங்கள்ல எல்லாம் யார் இந்த வட இந்தியாவிலேருந்து வந்து இங்கே வந்து வேலை பார்த்த அந்த ஊழியர்கள் தான் இது பண்ணியிருக்காங்க.
ம்.
இப்போ ஒரு 2 நாளைக்கு முன்னாடி கன்னியாகுமரிக்கு நேற்று முந்தா நாள் வந்திருக்காரு. அது வந்ததுன்னு தெரியல, போனதுன்னு தெரியல. படிப்படியாக இறங்கிட்டு தானே போயிருக்கு.
ம்.
இதனால எல்லாம் மாறிடும் நான் எதிர்பார்க்கல. என்னுடைய சந்தேகங்கள் பூரா தேர்தல் ஆணையத்துடைய நேர்மையில தான் எனக்கு இருக்கிற சந்தேகம்.
புதிய தேர்தல் ஆணையர் வந்திருக்கிறாரு. தேர்தல் நடத்துறதுல என்ன சந்தேகம் இருக்கு? அதுதான் இவ்வளவு பல விஷயங்களை சொல்லியிருக்காங்களே.
அந்த தேர்தல் ஆணையம் இப்போ புதுசாக போட்டிருக்காங்களே 2 பேர், அவங்க ரெக்கார்டு எடுத்து பார்த்தீங்களா?
ம்.
இந்தியாவுடைய ஜனநாயகத்துக்கே கேள்விக்குறியாக இருந்தவர் தான் இன்னைக்கு வந்து தேர்தல் ஆணையர்.
ராஜீவா?
காஷ்மீருக்கு பண்ண இது எல்லா குழப்பங்களுக்குமே காரணமாக இருந்த ஒரே அதிகாரி அவர் தான். அவர் தான் போட்டு.
ம்.
ஆக அவரை வச்சு தான் எல்லாத்தையும் நடத்த முடியுங்கிறது அடிப்படையில்.
யார் அவரு? என்ன, ஏன் அவரு ராஜீவ்?
அவர் பேர் மறந்து போச்சு. 2 பேர்த்துல ஒருத்தர் ராஜீவா இல்லை, ராஜீவ் இல்லை, இன்னொருத்தர் இப்போ புதுசாக நேற்று தான் அப்பாயிண்ட் பண்ணாங்க.
ம்.
அவரை பற்றி ஃபுல் டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. காஷ்மீர் தனி அந்தஸ்தை எடுத்தது, பல பல விஷயங்கள் அவர் தான் பண்ணியிருக்காரு.
ம்.
இருந்த ஒரு அமைதியாக இருந்த இந்திய நாட்டையே இவர் கொண்டு வந்த சில சட்டங்களால தான் பாதிப்பே அந்த மாதிரி ஆளை கொண்டு வந்து போட்டிருக்காங்க.
ம்.
அது அவர் எதிர்த்து அவருடைய நியமனத்தை எதிர்த்து வழக்கு கூட போட்டிருக்காங்கன்னு அது மாதிரி இருக்குது.
ம். இப்போ கடைசியா அருண் கோயல் கூட அவர் நியமனமாகும் போது இந்த சந்தேகத்தை எதிர்கட்சிகள் எழுப்புனாங்க தான். இப்போ இவருக்கு எழுப்புறாங்க அப்படின்னா இது ஒரு அரசியல் நடவடிக்கை தானே. இப்போ பொதுவாக எதிர்கட்சிகளை சொல்றது வழக்கமானது தானே.
ரொம்ப வழக்கம் அப்படி தான் எடுத்துக்கணும். இப்போ நீங்கள் சொல்லிட்டீங்கல்ல, முடிஞ்சு போச்சு, இனிமேல் ஒன்றுமே இல்லையே, நேர்மையாக நடக்க போகுது. எதுக்காக தேர்தலில் தான் தெரிஞ்சு போச்சு, பிரமாதமாக நடக்க போகுது, விட்டுருங்க, விட்டுற வேண்டியது எதுக்கு அந்த கேள்வியாங்க?
ம்.
உங்களை பொறுத்தவரை you are satisfied, ஓய்யோ ஓடி ஓரி விட்டுருங்களேன்.
இப்படி ஒரு இல்ல, அததான் பொன் ராதாகிருஷ்ணன் கேட்கிறாரு.
எதிர்கட்சிகள் அப்படி தாங்க பேசுவாங்க, ஆளுங்கட்சி நேர்மையாக தாங்க இருக்கும்.
இல்ல, அதான் பொன் ராதாகிருஷ்ணன் கேட்கிறாரு, எதிர்கட்சிகளுக்கு இருண்டதெல்லாம் பேய் அப்படின்றாரு. அப்படிதான் நீங்க இருக்கீங்களா? அப்போ உங்களுக்கு இருண்டதெல்லாம் பேய் அப்போ?
ஆமாம், எனக்கு இருந்ததெல்லாம் பேயாத்தான் தெரியுது. இல்லைன்னு போய் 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 தொட்டு பாருங்க. ஊரில் புளிய மரத்து மாடி புளிய மரத்தில் பேய் ஓட்டி இது பண்ணுவாங்க. அப்போ நாங்கள் சொல்லுவோம் பேயின்னு ஒன்று கிடையாதும்போம்.
ம்.
அப்போ என்னுடைய கூட இருக்கிற ஃப்ரெண்ட்ஸுங்க சொல்லுவாங்க. அப்போ அந்த அதாவது அந்த பேய் ஓட்டுறதுல என்ன பண்ணுவாங்கன்னு அந்த காலத்தில் உங்களுக்கு தெரிஞ்சிருக்காது. அந்த பேய் பிடிச்ச பெண்ணை வந்து அடி அடின்னு அடித்து போட்டு இப்படி தான் சித்திரம் பண்ணுவாங்க. கிடையாது, தலைமுடியெல்லாம் வெட்டிடுவாங்க. வெட்டி அந்த தலைமுடியை இது பண்ணி சுருட்டி ஒரு கம்பளி மாதிரி சுருட்டி அதில் ஒரு கம்பளியில் இது பண்ணி ஒரு ஆணியில் சொருவிடுவாங்க. சொருவி அதை அந்த அந்த புளிய மரத்து கிளை பிரியிற இடத்துல வச்சு அடிச்சிடுவாங்க. அடிச்சிட்டாங்கன்னா பேய் அதோட அந்த புளிய மரத்தில் போய் உட்காந்துருச்சுன்னு அர்த்தம். இனிமேல் அந்த பேயால் ஆபத்து. அந்த புளிய மரத்தில் போய் ஏறி ஏதாவது நம்ம தோட்டோம்னா அந்த பேய் அடிச்சிடும் அப்படிவாங்க.
ம்.
அந்த புளிய மரத்தில் காய் கூட எடுக்க மாட்டாங்க, பறிக்க மாட்டாங்க. அந்த புளிய மரம் அப்படியே இருக்கும். அப்போ நாங்கள்லாம் என்ன பண்ணுவோம்னா, நாங்கள் இந்த திராவிட இயக்கத்தை சேர்ந்தவங்க, நாங்கள் என்ன பண்ணுவோம்னா பேயே கிடையாதுன்னு பண்ணுவோம். உடனே என்ன பண்ணுவோம் எங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்க, சரிடா அந்த மரத்து மேலே ஏற அதை தொடுறாம்பாங்க.
சரி, இப்ப இந்த இடத்துல பேய்ன்னு நீங்க யார சொல்ல வர்றீங்க?
கேளுங்க, பேயை ஓட்டி அங்கே வச்சிருக்கிறான்றது பொய்ன்னு ஒன்னாங்க.
ம்.
நாங்கள் நம்ப மாட்டோம்.
ம்.
அந்த நம்புறவனுங்க இப்போ உங்களாட்டு இருக்கீங்களா, நீங்களாம் இருக்கீங்களா, உங்களை மாதிரி ஆட்கள் பேய் இருக்குது போய் தொடுறா பார்க்கலாம்பாங்க. நாங்கள் மேலே ஏறிடுவோம். ஏறிட்டு தொடுறான்னுவாங்க.
உள்ளுக்குள்ளார ஒரு பயம், நிஜமா இருந்துருச்சுன்னா அந்த பேய் உட்காந்து தொட மாட்டோம், வந்துருவோம். அது மாதிரி தாங்க இப்போ நீங்க கேட்கறது. அரண்டவங்கண்ணுக்கு இருண்டதெல்லாம் பேயின்னு பொன் ராதாகிருஷ்ணன் சொன்னாரு. பேய் இருக்கிற மாதிரி தெரியுதுங்க, பேய் இருக்கிற மாதிரி தெரியுது.
ம்.
அதனால தாங்க அரண்டு போய் கிடக்கு.
மோடி அவ்வளோ பெரிய ஒரு உங்களுக்கு பார்க்க பயப்படுறீங்க அப்போ மோடிக்கு.
ஆமா, இல்லைன்னு சொல்லலையே.
ஆ.
ஏங்க அவருக்கு எவ்வளவு துணிச்சல் இருந்தா உலகம் முழுவதும் பரவி இருக்கிற ஒரு முஸ்லீம் மதத்தினர் வந்து நோன்பு திறக்கிற அன்னைக்கு முஸ்லீம்களுக்கு எதிரான ஒரு சட்டத்தை வந்து அன்னைக்கு டிக்ளேர் பண்ணுவார், இன்னையிலேருந்து அமலுக்கு வருதுன்னு சொல்லுவார்னா என்ன எப்பேற்பட்ட ஒரு தைரியமும் உலகத்தையே எதிர்த்து ஒரு வழி பண்ணிடுவாங்கிற துணிச்சலும் இருக்கிற ஆளுன்னு ப்ரூவ் பண்றாரு. இந்த கேள்வி என்னன்னா, நான் முதல்ல சொல்லிட்டு இருந்தது பாஜகங்கிறது வெறும் இந்தியாவுக்கு எதிரான கட்சி, இந்தியர்களுக்கு எதிரான ஒரு இதுன்னு தான் நான் பேசிக்கிட்டு இருக்கேன். இப்ப நடக்கிற சம்பவங்கள்லாம் போகுது மனித இனத்துக்கே ஆபத்தானவர்கள் மோடியும் அவங்க கூட்டம்.
என்ன பயத்தை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கிறீங்க மோடியை பத்தி?
ரொம்ப கோபமா இருக்கீங்க போல் இருக்கு. நீங்க பேசுற விதம் சரியா இல்லையே, மிரட்டுற மாதிரி இருக்குது. அப்படின்னா
நீங்க தான் மோடியை காட்டி காட்டி பயமுறுத்திட்டு இருக்கிறீங்க.
இல்லை, இப்ப நீங்க மிரட்டுற மாதிரி பேசுறீங்க, நீங்க மிரட்டுற மாதிரி பேசுறீங்க அப்படின்னா என்ன அர்த்தம்?
இதுதான் கடைசி தேர்தல், இதுக்கப்புறம் தேர்தலே நடக்காது அப்படின்னு நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க.
இப்ப நீங்க என்ன சொல்ல வந்தீங்க?
ம். ம்.
இப்ப என்ன சொல்ல வந்தீங்க? எனக்கு
ம்.
மிரட்டுறீங்களா என்ன?
உங்களை எப்படி சார் மிரட்ட முடியும்?
அப்புறம் இந்த பேச்சு புரியலையே.
ம்.
மோடி பத்தி பேசக்கூடாதுன்னு என்னத்துக்கு என்கிட்ட வர்றீங்க பேட்டிக்கு? மோடி பத்தி எதுக்கு பேசுவேன்னு தெரியும் உங்களுக்கு, என்னத்துக்கு வர்றீங்க?
கடைசி தேர்தல் கடைசி தேர்தல் ஏன் பயமுறுத்துறீங்க அப்போ?
யார் பயமுறுத்தினா? கடைசி தேர்தல்னு ஏன் சொல்றீங்கன்னு சொல்லுங்க. பயமுறுத்தல் நீங்க எப்படி ஜட்மெண்ட் பண்ணலாம்? ஒரு நெறியாளர் ஜட்மெண்ட் பண்ணக்கூடாது, புரியுதா?
ம்.
நீ சொல்றது தப்புன்னு சொல்லக்கூடாது, இது என்ன காரணம் தான் கேட்கணும்.
ம். ம்.
உங்களுக்கு சொல்லித்தரக்கூடாது நான், புரியுதா?
ம்.
என்னுடைய கருத்துக்கள் தப்புன்னாக்க இந்த மாதிரி சொல்றாங்களே, இதுக்கான இதை சொல்லுங்க, அப்படித்தான் நீங்க கேட்கணும். பயமுறுத்துறீங்க, பயப்படுறீங்களா? இதெல்லாம் என்ன கேட்க? ஆமா, நான் பயப்படுறேன். நான் மாத்திரம் இல்லை, நாடே பயப்படுது மோடியை கண்டு.
ம். ஏன்?
இது தெரியாது. உங்களை போன்ற சில சௌகரியமானவர் அவரால் உங்களுக்கு பலன் கிடைச்சிருக்கும், அதனால நீங்க தைரியமா இருக்கிறீங்க. நாங்கள் பாதிக்கப்பட்டவர்கள், நாங்கள் சொல்றோம் பயப்படுறோம்.
ம். என்ன பாதிப்பை ஏற்படுத்திட்டாரு?
ஒரு பாதிப்பு இல்லைங்க. இதான் மத்தியில் உட்காந்துருக்கோம், காற்று வருது, ஆக்சிஜன் இருக்குது, தண்ணி வருது, எல்லாம் மோடியால தானே. அப்புறம் என்னத்துக்கு பயப்படும்?
ம்.
இவ்வளோ பச்சையாக கேட்கும்போது நான் என்ன பண்ண முடியும்? மோடி விளம்பரமே பெற்றார்.
ம்.
டெல்லியில விவசாயிகள் வந்து அடித்து போராடிட்டு இருக்கான், 4 பேர் செத்து இருக்கிறான். விவசாயிகளுக்கு மோடியினுடைய வாக்குறுதின்னு விளம்பரம் போடுறீங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு துணிச்சல் இருக்குது.
ம்.
நீங்கள் ஆள்ற பிரதேசங்கள்ல எல்லாம் பெண்களும் சிறுமிகள்ல இருந்து அத்தனை பேர் கற்பழிக்கப்படுகிறார்கள். பெண்களுக்கான அத்தனையும் கொடுத்தவர் மோடி உத்தரவாதம். அது மாதிரி இருக்கு. அதை உங்க மாதிரி ஆட்கள் வந்து ப்ரொமோட் பண்றீங்க. எங்க கிட்ட வந்து சொல்றீங்க எங்களுக்கு பயமா இருக்குது, உங்களுக்காக பாதுகாப்பு
கன்னியாகுமரியில பேசும்போது கூட பிரதமர் என்ன சொல்றாருன்னா, பெண்களுக்கு எதிரான கட்சி திமுகவும் காங்கிரஸ் தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. தமிழ் பண்பாட்டுக்கு எதிரான கட்சி திமுக தான் அப்படின்னு சொல்றாரு.
இருக்கட்டுமே. ஆமா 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 கரெக்ட் தான்.
சரிதானே அது?
ஆமா கரெக்ட். மோடி சொல்லிட்டா எல்லாம் ரைட்டு தானே, அதுக்கப்புறம் என்ன இருக்குது?
ம்.
அதுதானே உங்க பாயிண்ட்டு. மோடி சொல்லிட்டாரு, அவ்வளோதான். திமுக அயோக்கியத்தனமான கட்சி, பாமக இது காங்கிரஸ் அயோக்கியத்தனமான கட்சி, எல்லாரும் அயோக்கியர்கள் என்னை தவிர, அவ்வளோதான்.
பெண்களுக்கு எதிரான கட்சி திமுகன்னு சொல்றாரு.
ஆமாங்க, பெண்களுக்கு எதிரான கட்சி என்ன இருக்குது? சந்தேகமே கிடையாது.
ம்.
போய் கேளுங்க, பெண்களை போய் கேளுங்க.
ம்.
திமுக அத்தனை பேர் பயந்து ஓடுறாங்க. ஒரு காலத்துல பெண்கள் ஜாக்கிரதை, இந்த இடத்தில் பாஜக அலுவலகம் இருக்கிறதுன்னு போட்டாங்க. ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
ம்.
இல்லைன்னு சொல்லுவீங்களா? அதுவும் இல்லைன்னு சொல்லுவீங்களா?
போட்டாங்களா?
ஆமா, பெண்கள் ஜாக்கிரதை, இந்த இடத்தில் பாஜக அலுவலகம் இருக்கிறதுன்னு.
ப்ளூ ஃபிலிம் கலாச்சாரம் யாருங்க கொண்டா? கேடி ராகவன் கொண்டு வந்தது யார்? எந்த கட்சிக்காரர் தெரியாது உனக்கு.
இந்த கட்சி
இவ்வளோ இன்னும் இவ்வளோ அண்ணா இன்னசென்ட்டாக இருக்கீங்களே, எந்த கட்சி நீங்கள் தான் சொல்லுங்க. கேடி ராகவன் எந்த கட்சி?
bjp.
bjp. அப்படியா? திமுக இல்லை நான் சார், எந்த தப்பு நடந்தாலும் திமுகன்னு சொல்லணும் சார். என்ன சார் இவ்வளோ தூரத்தை வந்து உட்காந்துக்கிட்டு இதுக்காக பேசுறதுக்காக வந்துருக்கிறீங்க, திமுக அது bjp ன்னு சொல்றீங்க, உங்க கட்சிக்கு எதிர்ப்பாக பேசுறீங்க சார்.
எங்க கட்சி இல்லை சார்.
ஐயோ சார், ஐயோ அதுக்காக இவ்வளோ வந்திருக்கிறீங்க, இப்படி இப்படி பேசலாம். KT Raghavan DMK sir, DMK sir.
ம். ம்.
அதில் அவரோட படுக்கை பகிர்ந்து கொள்ள திமுக பெண்கள். இன்னொன்னையும் சொல்லிடுறேன், தமிழ்நாடுன்னு எடுத்தாவே தமிழ்நாட்டு மக்களே திமுக தான். நீங்க எல்லாருமே திமுக தான், ஒன்றும் பண்ண முடியாது. தமிழ்நாட்டு மக்கள் கேவலமானவர்கள், அதைத்தானே சொல்ல வர்றீங்க. மோடிக்கு எதிராக வாக்களிக்கக்கூடியவர்கள், அதானே சொல்ல வர்றீங்க. திமுக தமிழ்நாடுனாவே திராவிடம் தான், முடிஞ்சு போச்சு.
ம்.
இங்க எல்லாருமே அயோக்கியர்கள் உங்களை பொறுத்தவரையிலும். தமிழ்நாடு தமிழர்கள் அயோக்கியர்கள், திமுக ஆதரிப்பவர்கள், அவ்வளோதான், முடிஞ்சு.
வரக்கூடிய கருத்து கணிப்புகள்லாம் அதிமுக திமுக திமுக அதிமுக இப்படி இருந்த தேர்தல்களும் இப்ப ரெண்டாவது இடத்துல பாஜக வந்திருக்க மாதிரி காட்டுறாங்களே. இப்போ அதிமுகவை தாண்டி அதிகமான இடங்கள்ல பாஜக வெற்றி பெறும்னு சொல்றாங்களே, அது கலை யதார்த்தமா? இப்படி ஊடகங்கள்ல இப்படி ஒரு கருத்து கணிப்புகள் வர்றதை எப்படி பாக்குறது?
மக்கள் நல கூட்டணின்னு விஜயகாந்த் ஒன்று வச்சார். நீங்கள் பிறந்திருந்தீங்களா என்னமோ தெரியாது, ஒருவேளை வெளிநாட்டில் எங்கேயா இருந்தீங்களா என்னமோ தெரியாது.
ம்.
ஏன்னா நீங்கள் கேட்கறதெல்லாம் பார்த்தா இந்த நாட்டை பற்றி ஒரு ஐடியா இல்லாமல் பேசுகிற மாதிரி.
ம்.
மக்கள் நல கூட்டணின்னு போன தேர்தலில் வச்சார்.
ம்.
ஏறத்தாழ தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை கட்சிகளும் ஒன்றா சேர்ந்துச்சு, வைகோ உட்பட எல்லாம் உள்ள தேர்தல் முடிவு வந்தது.
ம். ம்.
திமுக நம்பர் 1, அதிமுக மக்கள் நல கூட்டணி ஒரு இடத்துல கூட ஜெயிக்கும்.
அதிமுக வெற்றி பெற்றது.
அன்னைக்கு உங்க மாதிரி நீங்கெல்லாம் கொடுத்த கணிப்பு என்னன்னா, அழிந்தது திராவிட இயக்கம், அப்படிதான் போட்டு
ம்.
ஒரு இடத்துல கூட ஜெயிக்கும்.
சரி, அன்னைக்கு ஜெயலலிதா அம்மையார் இருந்தாங்க, கலைஞர் அவர்கள் இருந்தாங்க. அன்றைக்கு ரெண்டு பெரும் ஆளுமை இருந்தாங்க. இன்றைக்கு திமுக ஒரு வலிமையான கூட்டணியா இருக்கு. ரெண்டாவது இடத்துல அதிமுக அந்த இடம் இல்லாதப்போ அந்த இடத்துக்கு பாஜக வந்துருச்சு அப்படின்னு சொல்றாங்க.
அந்த இடத்துக்கு பாஜக வந்திருந்தாக்கா இந்நேரம் எல்லாம் வந்து விளையாடி இருக்கணுமே. கூட்டணியில யாருங்க சேர்ந்திருக்கா பாஜக?
அதிமுக சைடு யாரும் இல்லைல்ல.
இப்போ அதிமுக கிட்ட பேசுறவங்க யாரு? அட்லீஸ்ட் பாஜக கிட்ட பேசுறவங்க.
ம். யார் பேசுறாங்க? ரெண்டு சைட்லயுமே பாமக தான் பார்த்துட்டு இருக்காங்க.
பாமக வந்து கடைசி நிமிஷம்லாம் அவங்களுக்கே தெரியாது எந்த கட்சிக்கு போவோன்னு.
ம்.
நாளைக்கு எலெக்ஷன்னாக்க இன்னைக்கு இன்னும் அடுத்த வாரத்துக்கு போகிறது தான் அவங்க. ஏன்னா அவங்க அப்போ தேமுதிகவும் பாமகவுக்கும் வந்து சில கட்சி இதெல்லாம் இருக்குது, சில ரெக்குயர்மெண்ட் இருக்குது. அது யார் கொடுக்குறாங்களோ அவங்களோட அவங்க கொள்கை அதுதான். அவங்களுக்கு எது லாபமோ அங்கே போய் சேருவாங்க, அதை எடுக்காது. பாஜக கூட இருக்க கூட்டணியில் இருக்கிற கட்சிகள்லாம் சொல்லுங்களேன், உங்களுக்கு கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ம்.
ஐடியா இருக்கா இல்லையா?
ம்.
இல்லை அது கூட
இருக்காங்க. ஜான் பாண்டியன் இருக்கிறாரு, இந்த மாதிரியான கட்சிகள்லாம் இருக்கிறாங்க.
சரி.
சரத்குமார் இன்னைக்கு போய் இணைஞ்சிருக்கிறாரு.
எவ்வளோ பெரிய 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 தமிழ்நாட்டுடைய மிகப்பெரிய கட்சிகள், ஒவ்வொருத்தரும் 1.5 கோடி தொண்டர்கள்.
அப்படியா?
ஆமாம், தமிழ்நாட்டில் அதுதானே நம்பரு. யார் கேட்டாலும் என் கட்சியில் 1.5 கோடி, எனக்கு 1.5 கோடி ரசிகர்கள் இருக்காங்க தெரியுமா உங்களுக்கு?
அது ஃபிக்ஸட் நம்பர். இப்போ உங்களுக்கு 1.5 கோடி ரசிகர்கள் இருக்காங்க.
நீங்க யார் கூட கூட்டணி வைக்கலான்னு இருக்கீங்க இப்போ?
யார் கூட வேணாலும் வச்சுக்க, யாரும் வரமாட்டேங்க. நான் கட்சி திறந்து ஆரம்பிச்சு ரொம்ப நாள் ஆச்சு. எனக்கு 1.5 கோடி ரசிகர்கள் இருக்காங்க.
எப்போ மாநாடு?
1.5 கோடிங்கிறது வந்து ஃபிக்ஸட் நம்பர். யார் கட்சி ஆரம்பிச்சாலும் 1.5 கோடி என்னுடைய தொண்டர்கள் 1.5 கோடி பேர் தயார் அப்படின்னு சொல்லுவாங்க. அது 1.5 கோடிங்கிறது ஃபிக்ஸட். இப்போ விஜய் கட்சியெல்லாம் 50 லட்சம் பேர் சேர்ந்துருக்காங்க.
ம்.
நாளான்னைக்கு 1.5 கோடி ஆகிடுது. அது 1.5 கோடிங்கிறது ஃபிக்ஸட் நம்பர். யார் கட்சி ஆரம்பிச்சாலும் அந்த வகையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டு ஜனத்தொகை ஏறத்தாழ 25 கோடிக்கு வரும்.
இல்ல அப்போ கருத்து கணிப்புகள் போட்டுறதெல்லாம் பொய்ன்னு சொல்ல வரீங்களா அப்போ?
கருத்து கணிப்பே வந்து கருத்து திணிப்புங்கிறது தான் கரெக்டாக.
அதெல்லாம்
அதை கரெக்டாக தான் சொன்னாங்க.
ம்.
இவங்க இங்கே திமுக ஜெயிக்கணும்னு ஏன் சொல்கிறாங்க அந்த கருத்து கணிப்பில்? அப்போ தான் வடநாடு பாஜக ஜெயிக்குங்கிறத நியாயப்படுத்துறதுக்கு இதை சொல்லி ஆகும். அப்படி பாஜக வந்து நாங்கள் மேனிப்புலேட் பண்ணி நாங்கள் போட்டிருக்கோம் அப்படின்னாக்கா அதையும் நான் திமுக பண்ணியிருக்கலாம்ல அப்படின்னு அவங்க சொல்லலாம்.
ம்.
நாங்கள் அதை செய்யலையே, நியாயப்படுத்துகிறாங்க. பாருங்க, நாங்கள் திமுக வெற்றி பெறும்னு சொல்லியிருக்கோம்ல, எங்களுடைய கருத்து கணிப்பு. நான் ஒரு கருத்து கணிப்பு போட்டேங்க ஒரு டிவியில் இருக்கும்போது.
ம்.
அவங்களும் இன்னும் அவங்க ஒரு அரசியல் கட்சி நடத்திக்கிட்டு தான் இருக்கிறாங்க அந்த டிவிக்கார. அப்போ வந்து அதிமுக தோக்குன்னு சொல்லி எல்லா கருத்து கணிப்பும் வந்தது. அவர் அப்போ தான் அதிமுகவுக்கு ஆதரவாக.
ம்.
நான் அப்போ வந்து செய்தி துறையில் ஒரு பொழுதுபோக்குக்காக போயிட்டு இருந்தேன். நான் டாக்டராக தான் இருந்தேன். அவர் அதை சேனல் ஆரம்பித்த புதுசு, கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னாரு. நான் அடிக்கடி டிவியில் பேர் அது ஹெல்ப் பண்ணுறதுக்காக நான் போகும்போது சொன்னார், என்ன அங்கிள் தான் கூட, அங்கிள் இந்த மாதிரி அதிமுகவுக்கு எகேன்ஸ்டாக கருத்து கணிப்பெல்லாம் போட்டிருக்கேன், என்ன பண்ணலான்னு. நாம ஒரு கருத்து கணிப்பு வெளியிடலாமா என்ன? அது எப்படின்னா அதை உட்காரு அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு போட்டோம். எத்தனை தொகுதிகள், எத்தனை இது இப்போ 2-3 எலெக்ஷனுக்கு, 2 எலெக்ஷனுக்கு முன்னாடி ஜெயலலிதா இருக்கிற காலத்தில், ஜெயலலிதா இருந்த போது அதில் தொகுதி வாரியாக போட்டோம்.
எந்த வருஷம்? ம். ம்.
தொகுதி வாரியாக போட்டு ஆண்கள் இத்தனை பேர் வாக்காளர்கள், பெண்கள் இத்தனை போட்டு போட்டு படித்தவர்கள், படிக்காதவர்கள், பிறந்தவர்கள், செத்து போனவர்கள், எல்லா கணக்கெல்லாம் அப்படியே போடுவாங்க இல்லை அந்த கருத்து கணிப்பு எல்லாம் போட்டு 30,000-50,000 பேர்கள் கருத்தை கேட்ட பிறகு வந்த இதுன்னு சொல்லிட்டு இந்த இடத்துல இந்த தொகுதியில் இவர்கள், இந்த தொகுதியில் இவர்கள் அப்படின்னு சொல்லி க்ளீனாக போட்டு அதிமுக வந்து 140 இடங்களில் வெற்றி பெறும். 1 ஹவரில் ப்ரிப்பேர் பண்ணி போட்டோம். அவ்வளோ பேருவா நடந்தது.
அது மாதிரி நடந்துச்சா?
140 இடம் எங்கள் ஆஃபீஸுக்குள்ளார தான் இருந்தது.
சொல்லுங்க. சரி, இப்ப வர தேர்தல் எப்படி நடக்கும்?
கருத்து கணிப்பே பொய்யுங்கிறத ப்ரூவ் பண்ண அப்புறம் நாங்களே வெளியிட்டோம்.
இல்ல உங்களுக்கு அந்த அளவுக்கு ஐக்கிய பவர் இருக்கு.
அதான் நான் தான் சொன்னேன். பிரணாய் ராய் போன்றவர்கள்லாம் இருந்த செஃபாலஜிஸ்ட் இருந்த காலத்தில் அது கருத்து கணிப்பு நடந்ததுங்க. இன்னைக்கு கருத்து கணிப்புங்கிறது ஒரு பச்சை இது. நீங்க நினைச்ச நீங்க போட்டுக்கலாம், நான் நினைச்ச நான் போட்டுக்கலாம். அதை ஒழிச்சு கட்டுறது அவங்க தான். மீடியாக்கள் மேலேயே நம்பிக்கை போனதுக்கு காரணம் அதுதான்.
மீடியாக்கள் மேல நம்பிக்கை இல்லையா?
ஆமா, இப்போ நான் பேசுறது எத்தனை பேர் நம்புறாங்கன்னு நினைக்கிறீங்க? இப்போ உங்க மீடியாவை எத்தனை பேர் நம்புறாங்கன்னு நினைக்கிறீங்க?
ம். ம்.
இன்னைக்கு நான் ஏதாவது ஒரு செய்தி சொன்னேன்னா நீங்க போடுற தலைப்பு எப்படி இருக்குது பார்க்கணுங்கிறதுக்காக என்ன மாதிரியான தலைப்புகள்லாம் போடுறீங்க? இன்னைக்கு மீடியாக்கள் மேல இருக்கிற, யூடியூப் மேல இருக்கிற நம்பிக்கை கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிடும். ஒரு யூடியூப் இந்த நடிகர் இறந்து விட்டார், இந்த நடிகர் விஜயகாந்த் செத்து போட்டார்னு ஒரு 10 நாளைக்கு முன்னாடியே ஒரு இது போட்டு மதுரைக்கு உடல் எடுத்து செல்லப்பட்டது, பிரேமலதா கதறெல்லாம் போட்டுட்டாங்க. வீட்டில் நான் போகிறேன், என்னங்க விஜய் அந்த ஆஃபீஸ் வழியாக தான் தினம் நான் போயிட்டு இருக்கேன், ஒன்றுமே இல்லைன்னா அந்த பக்கம் தானே வரோம், ஒன்றுமே காணுமே அப்படி பார்த்தா அப்படியே போடுறாங்க. இன்னும் இப்பவும் வருது, அந்த சேனல் வந்துகிட்டு இருக்குது. தினம் ஒரு தலைவர் செத்து போகிறார், இப்படி ஒரு சேனல் நடக்குது.
இதை நீங்க எப்படி ஒரு தேர்தல் அரசியலோட தேர்தல் கருத்து கணிப்போட எப்படி நீங்க இதை ஒப்பிடுறீங்க?
இந்த தேர்தல் கணிப்பு இன்னைக்கு வந்து பச்சை பொய்யா இருக்கு, அவ்வளோதான் காரணம். அதை நம்பிக்கிட்டு நீங்க இருக்கிறதுல அர்த்தமே யாரா இருந்தாலும், ஆமா யாரா இருந்தாலும் அதை நம்பி அதையும் நம்பாதீங்கன்னு தான் நான் சொல்றேன்.
இப்ப திமுக வெற்றி பெறுன்னு போடுறதுமா? திமுக வெற்றி பெறுதுன்னு போடுறதுமா?
அதையும் நம்பாதீங்கன்னு தான் நான் சொல்றேன். திசை திருப்பறதுக்காக சொல்லலாம், திமுக வெற்றி அடைந்து விட்டது அப்படி இப்படி சொல்லிட்டாங்க, இவங்க மெத்தனமா இருப்பாங்க, அது ஒரு இதாக இருக்கலாம் இல்லையா, அவங்களோட தோல்வி காரணமா இருக்கலாம் இல்லையா?
இப்படி சொன்னாலும் இப்படி ஒண்ணு சொல்றீங்க, அப்படி சொன்னாலும் இப்படி சொல்றீங்களே.
ஐயா கருத்து கணிப்பு நான் ஏங்க அழகான பழமொழி சொல்லியிருக்கான் நம்மளை பத்தி, கேழ்வரகுல நெய் வடியுதுன்னா கேப்பாருக்கு புத்தி எங்க? சொன்னவனை பத்தி சொல்லலை, கேழ்வரகுல நெய் வடியுதுன்னு நான் சொல்றேன், உங்க புத்தி எங்க போச்சுங்கிறதா கேள்வி. நீங்க எதை சொல்லுவீங்க, ஏன் புத்தி எங்க போச்சு?
இப்போ வர தேர்தல்ல இப்போ பாஜக தமிழ்நாட்டிலையும் சரி, தமிழ்நாட்டுல இங்க ஒண்ணும் இல்லை அப்படின்னு சொல்றீங்க. இப்போ வட மாநிலங்கள்ல பாஜகக்கு என்ன மாதிரியான வாய்ப்புகள் இருக்கு? இப்போ ராமர் கோயில் இந்த மாதிரியான விஷயங்களுக்கு அப்புறம் எந்த மாதிரி கை கொடுக்கும் அவங்களுக்கு?
ராமர் கோயில்னால வந்து இந்தியாவில் இருக்கிற அத்தனை பேரும் போட்டு போறாங்க. நான் ஒரு பாயிண்ட் சொல்றேன், ராமருக்கு அவர் கோயில் கட்டினார் அப்படின்னா வைணவர்களுக்கு அவர் ஆதரவா இருக்கு, முருகனுக்கு அவர் கோயில் கட்டலை, அப்ப சைவர்களுக்கு விரோதியா இருக்கார், சைவர்கள் பூரா எதிர்த்து ஓட்டு போட்டு அப்புறம் அவ்வளோ.
அப்படியா? தமிழ்நாட்டுல அப்படிலாம் இருக்கா?
ஏன் இப்போ ராமனுக்கு கட்டினாக்க ஓட்டு போட்டுருவாங்க அப்படின்னு சொல்லிட்டீங்கல்ல, அப்போ இல்லை இதான் உடனே அப்படியா அப்படின்னீங்களா?
என்ன கேட்கிறேன் அவங்க கிட்ட, அப்படி செய்ய போட்டுருவாங்களான்னு கேட்கிறேன்.
அதுக்கு இதை பத்தி இப்படிதான்
சரி, வட மாநிலத்துல எந்த அளவுக்கு வாய்ப்பு இருக்கு பாஜகக்கு?
தெரியாது. நீங்க தான் சொல்றீங்களா அவங்க ஜெயிச்சுட்டாங்கன்றீங்களா? என் தேர்தலே தேவையில்லை, நீங்க தான் முடிவு எடுத்துட்டீங்க, அவங்க வெற்றி அடைஞ்சாச்சு, நீங்க எப்படி எப்படி கேட்கலாம் நீங்க அப்படின்னு தானே கேட்குறீங்க.
நான் சொல்ல
அதான் சொல்றேன், அவங்க ஜெயிச்சாச்சு, அது ஏற்கனவே முடிவான ஒரு விஷயம். அது என்னைக்கு அந்த அதிகாரிகள் ரெண்டு பேரும் போட்டாங்களோ அப்பவே தேர்தல் முடிவுகள்லாம் தெரிஞ்சு போச்சு. இந்த கேள்விக்கு பதில் சொல்லுங்க, தேர்தல் என்னைக்கு நடக்க ஆரம்பிக்குது?
19 ஜூன் 4.
இப்போ ஓட்டு என்னைக்கு என்னைக்கு? அது எதனால் அவ்வளோ கேப்பு?
அது 7 கட்டமா நடக்குதுல்ல. ஜூன் 1ஆம் தேதி வரையும் தேர்தல் இருக்குல்ல.
எதுக்காக அவ்வளோ 7 கட்டம் என்னத்துக்கு ஒரே நாடு ஒரே இதுன்னு போது ஒரே நேரத்தில் எலெக்ஷன் நடத்த வேண்டியதானே? நாடாளுமன்றத்துக்கு தானே தேர்தல், என்னத்துக்கு ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு தேர்தல் எதுக்காக? என்ன ஐடியா
என்ன ஐடியா?
தெரியாது. ஊடகக்காரர்கள்லாம் ஒரு பெரிய புச்சாலிங்க, பல விஷயங்களை கணிச்சு புரிஞ்சுக்கிட்டு சொல்ற ஆட்கள் நீங்க. நீங்க என்ன சொல்லணும் பொதுமக்கள்? நான் ஒரு பொதுமக்கள் ஒரு எனக்கு சில சந்தேகம் ஏன் எழுப்பக்கூடாதுங்க, அதான் சொல்லிட்டீங்களே, எழுப்பணுமான்றீங்க, சந்தேகம் கூட படக்கூடாதுன்றீங்களே, அவ்வளோ உறுதியா இருக்கீங்களே, அவ்வளோ உறுதியா இருக்கீங்களே, சந்தேகப்படுறதே தப்புங்கிறீங்களே, பொதுமக்களை பத்தி எப்படியா சந்தேகப்படலாம்னு கேட்குறீங்க?
என்ன இதையெல்லாம் சந்தேகம் எழுப்பணுமா? இதெல்லாம் சந்தேகம் எழுப்பணுமா?
இதுதான் கேள்வி, புரியலையே.
இல்ல அதான் ஜூன் 1ஆம் தேதி வரையும் தேர்தல், 4ஆம் தேதி ரிசல்ட்னு சொல்லிட்டாங்க.
வாக்கு எந்திரத்தை எதுக்காக வச்சிருக்கீங்க?
இவ்வளவு சர்ச்சையா இருக்கு, உங்களை போன்றவர்கள் இவ்வளவு சந்தேகங்களை எழுப்புறீங்க.
வாக்கு எந்திரத்தை நீங்க வாக்கு எந்திரத்தை பார்த்துருக்கீங்களா நீங்க? போட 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 எவ்வளோ ஓட்டு உழுதுன்னு வந்துக்கிட்டே இருக்க முடியல. அன்னைக்கு சாயந்தரமே முடிவை சொல்ல வேண்டியது தானே. டிஜிட்டல் மீடியாவில் இருக்கிறவன் நான், உங்களுக்கு அதை பற்றி ஐடியா இருக்குதா என்னன்னு தெரியாது. ஒரு இன்ஜினியரிங் காலேஜில் பயோமெடிக்கல் டிபார்ட்மெண்ட்டில் சீஃபாக இருக்கிறேன்.
இன்னைக்கு சென்சார்ஸு அது இது எலக்ட்ரானிக் மீடியாலாம் எப்படி போயிட்டு இருக்குது, டிஜிட்டல் இதெல்லாம் எப்படி போயிட்டு இருக்குதுங்கிறத பார்க்குறவங்க நாங்கள். பல புதிய புதிய கருவிகளை செஞ்சு அவார்டு வாங்கினவங்க நாங்கள். உஃப்னு ஊதுனாக்கா சர்க்கரை வியாதி இருக்குதா இல்லைங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கும், விரலை இப்படி வச்சாக்கா ஆர்பிசி எவ்வளோ இருக்குது, டபிள்யூபிசி எவ்வளோ இருக்குது, ஹீமோகுளோபின் எவ்வளோ இருக்குதுன்னு ரத்தத்தை எடுக்காமையே செய்யக்கூடிய கருவிகளை செஞ்சு சென்சார்ஸ் மூலமாக கண்டுபிடிச்சு.
இல்ல அதான் சார், இப்போ இவ்வளோ சந்தேகங்களை எழுப்புறீங்க.
இருங்க இருங்க, பொறுமையா பொறுமை பொறுமை பொறுமை.
ம்.
உங்க பாயிண்ட் எனக்கு தெரியுது. bjp தான் வெற்றி பெறும், பயப்படவே பயப்படாதீங்க. அது அந்த பயமே வேணாம் உங்களுக்கு, அது கவலையப்படாதீங்க. இதை இந்த மாதிரி இதெல்லாம் நாங்கள் கண்டுபிடிச்சி இன்டர்நேஷ்னல் அவார்டு வாங்கியிருக்கோம். வேணா வாங்க எங்கள் டிபார்ட்மெண்ட் வாங்க காட்டுறேன். இன்னைக்கு வந்து டிஜிட்டல் உலகம் எங்கேயோ போகிறது. ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்னு ஒன்று வந்துருக்குது. ஒரு வரி நீங்கள் ஒரு கண்ணு படத்தை வரைஞ்சிங்கன்னா போதும். கண்ணு படத்தை வச்சுட்டு அந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸில் நீங்கள் அந்த ஆப்பில் நீங்கள் இன்க்ளூட் பண்ணீங்கன்னா இந்த ஓவியம் இப்படித்தான் வரும், நீ இப்படித்தான் வரைவேன்னு காட்டிடும்.
ம்.
வந்தியத்தேவன் வீராணம் ஏரிக்கரையின் மீது குதிரையின் மீது போய் கொண்டிருந்தான், கப்பல்கள் பாய்மர கப்பல்கள் வந்து கொண்டிருந்தன அப்படின்னு நீங்கள் ஒரு வரி எழுதுறீங்கன்னா, ஏஐயில் கனெக்ட் பண்ணீங்கன்னா, இது ராஜராஜ சோழனுடைய இளம்பிராயத்தை சேர்ந்த ஒரு கதையை நீ எழுத போகிறாய், இது இப்படித்தான் வரப்போகிறதுன்னு உங்கள் கதை 5 வால்யூம் பொன்னியின் செல்வன் அடுத்த நிமிஷம் உங்களுக்கு. Artificial intelligence has come, machine learning has come, எல்லாம் வந்துடுச்சு.
ம்.
இன்னைக்கு வந்து ஒரு எலெக்ஷன் இன்னைக்கு நடத்தி ஒரு எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினை வச்சுக்கிட்டு தேர்தல் முடிவுகளை சொல்றதுக்கு ஒரு மாதம் பண்றீங்கன்னா என்ன அர்த்தம்?
இல்ல அதான் சார், இப்போ உங்களை போன்றவர் சந்தேகம் எழுப்புறீங்க, எதிர்கட்சிகள் இவ்வளவு கேள்விகள் எழுப்புறீங்க, அதையெல்லாம் தாண்டி இதுல ஒரு முறைகேடு செஞ்சிட முடியுமா அப்படின்னு ஒண்ணு இருக்குல்ல.
என்ன அர்த்தம் இதுக்கு? அரசு நான் வந்து இதுல முடியுது முடியுது முடியுது, என்ன பண்ணுவீங்க?
ம்.
முடிஞ்சு இருக்கு.
ம். ம்.
இந்த 5 மாநில தேர்தல்கள் என்னாச்சு? பாஜக விட காங்கிரஸ் வந்து 11 லட்சம் வாக்குகளை அதிகம் வாங்கியிருக்கு.
ம்.
ஆனால் வெற்றி யாருன்னு சொன்னீங்க, முடிஞ்சிருக்கு.
அது எதுவுமே நிரூபிக்கப்பட்ட மாதிரி இல்லையா?
சத்தீஸ்கரில் வந்து வரவே மாட்டாங்கங்கிறது கருத்து கணிப்பு.
ம்.
அங்கேயும் நீங்கள் தான் ஆட்சியில் வந்தீங்க, எப்படி முடிஞ்சது? இப்போதானே கேட்குறாங்க வாக்கு எந்திரம் என்ன நடக்குதுன்னு. நாங்கள் கேள்வி கேட்ட கேள்விக்கு இப்போ தானே வட மாநிலங்களில் அந்த கேள்வி வந்திருக்குது.
ம்.
வாக்கு எந்திரத்தை பற்றிய சந்தேகங்கள் வந்திருக்கு.
ம்.
பங்களாதேஷில் இருந்தது, ஜெர்மனில் இருந்தது ஓட்டிங் மிஷின்ஸ். 2 கண்ட்ரி வித்ட்ரா பண்ணிட்டாங்க. ஃப்ராடு. உலகத்திலேயே ஜனநாயகம் பேசிக்கிட்டு இருந்துட்டு வாக்கு எந்திரத்தை பயன்படுத்துகிற ஒரே நாடு மோடியினுடைய மேரா பாரத்.
இல்ல அதான் சார், அதான் சார், இப்போ இந்த தேர்தல்ல இல்ல அதான் சார், நீங்க சொல்ற மாதிரி கடந்த காலங்களில் நடந்திருக்கு அப்படின்ற மாதிரி நீங்க சொல்றீங்க. ஸோ இந்த இதுல வந்து இப்போ வாக்கு இயந்திரத்தை குறித்து எதிர்கட்சிகள் தொடர்ந்து கேள்விகள் எழுப்புறாங்க, சந்தேகத்தை எழுப்புறாங்க. அது குறித்து ஒரு மிகப்பெரிய போராட்டங்கள் இங்க நடக்கிறத பாக்குறோம். இப்போ அதையெல்லாம் தாண்டி இப்போ இந்த தேர்தல் முறைகள்ல இன்னும் அந்த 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 விஷயங்களை செய்வாங்களா இன்னும் பாஜக?
வாழ்வா சாவாங்கிற நிலைமைங்க இன்னைக்கு பாஜகவுக்கு.
ம்.
பாஜகவுக்கு வாழ்வா சாவாங்கிற நிலைமை.
ம்.
எந்த ஊருக்கு போனாலும் மோடி ஒரு இது நியூசிலாந்து போறாரு, அங்கே வந்து இவர் தான் கோத்ரா ரயில் எரிப்புக்காரர் அப்படின்னு சொல்லி போட்டு இது பண்றாங்க. எல்லா இடத்துலையும் பப்ளிசிட்டி. பிரான்ஸுக்கு போறாரு, பிரான்ஸில் வந்து மணிப்பூர் இதை மக்களை சித்திரவதை பண்ண தான் வந்திருக்காருங்கிறாங்க. போகிற இடத்துலலாம் சவுத் ஆப்பிரிக்கா போறாரு, ரிசீவ் பண்றதுக்கு யாரும் வரமாட்டேங்கிறாங்க, பிளேனை விட்டு இறங்க மாட்டேங்கிறாரு, அங்கேயே நிற்கிறாரு. எல்லாம் வந்துதா இல்லையா? இதெல்லாம் நடந்துதா இல்லையா?
ஆமா, ஆமா.
இதெல்லாம் வந்து எந்த பிரைம் மினிஸ்டருக்காக நடந்திருக்குதா?
இல்ல, அதான் ஒரு வாதம் சொல்றாங்க, வெளிநாடுகள்ல மோடியுடைய இமேஜை கெடுப்பதற்கான வேலைகள் நடக்குது அப்படின்னு பிரதமர் சொல்றாரு.
இந்தியாவிலிருந்து போன எந்த பிரைம் மினிஸ்டருக்காக நடந்திருக்குதா? வெளிநாடுகள்ல ஏன் நடக்குதுங்க? அவங்க வேற வேலை வெட்டி இல்லை, அவங்களுக்கு இதே தான் பொழப்ப.
ம்.
இந்திரா காந்தி எமர்ஜென்சி கொண்டு வந்த போது அவங்க இந்த எமர்ஜென்சியை வந்து இதை விட அதிகமாக பண்ணாங்க. எப்படி எடுத்தாங்க, அதை நீக்குனாங்க? உலகம் முழுவதும் ஏற்பட்ட எதிர்ப்பு.
ம்.
இந்திய கப்பல்கள் எந்த துறைமுகத்திலும் நுழைய முடியல. எந்த முதலாளிகளுடைய ஆதரவு வச்சுக்கிட்டு இன்னைக்கு பத்திரத்தில் வச்சு இது பண்றீங்களோ அதே மாதிரி தான் அவங்களும் வச்சிருந்தாங்க. அந்த முதலாளிகள் சொன்னாங்க, உன்னை ஆதரிச்சதே வந்து எங்கள் பிசினஸ் இம்ப்ரூவ் ஆகுங்கிறதுக்காக வச்சிருந்தாக்க எங்கள் பிசினஸை உன்னால் போயிட்டு போட்டுருக்கு, மரியாதை எமர்ஜென்சி எடு, நாங்கள் எடுக்க வேண்டியதாக போச்சு.
ம். இல்ல, அதான் சார், இப்ப நீங்க சொல்ற ஒரு புள்ளி என்னன்னா, இப்ப நீங்க சொல்றதுலயே ஒரு என்ன, வெளிநாட்டினுடைய முதலாளிகள், அதாவது அமெரிக்காவுடைய சில முதலாளிகளும் அதே போல இங்கிலாந்துல இருக்கக்கூடிய சில முதலாளிகளுமே மோடி ஆட்சியை விரும்பல அப்படின்னு சொல்றாங்களே, அது உண்மையா? அதுல உண்மை இருக்கா?
உலக அரங்களை ஒத்தித்தாங்க போயாகணும். இன்னைக்கு என்னத்துக்கு ஐக்கிய நாடுகள் சபை ஏன் வைக்கிறீங்க?
ம்.
உங்க நாட்டில் நடக்கிற ஒரு விஷயத்தை என்னத்துக்கு ஐக்கிய நாடுகள் சபையில் என்னத்துக்கு வாதம் பண்றீங்க? அவங்க யாருங்க வெளிநாட்டு சதின்னு சொல்லுவீங்களா? அப்போ ஐக்கிய நாடுகள் சபையை வெளிநாட்டு சதின்னு சொல்லுவீங்களா?
ம்.
உங்க பாயிண்ட் அப்படி தானே இருக்குது.
இல்ல, அதான் அதுக்கு என்ன காரணம் சார்?
அதை எதுக்காக ஐக்கிய நாடுகள் சபையை ஏன் வச்சுங்க?
வெளிநாடுகள் அளவுல மோடிக்கு ஒரு அதிருப்தி இருக்கிறதுக்கான காரணம் என்ன?
ஐக்கிய நாடுகள் சபையை ஏன் வச்சுங்க? ஐக்கிய நாடுகள் சபையை ஏன் வச்சுங்க? அதுக்கு விளக்கம் சொல்லுங்க.
ம்.
உங்க மீடியா என்ன விளக்கம் சொல்லுங்க?
ம்.
ஐக்கிய நாடுகள் சபை எப்படி நாட்டு விஷயத்துல தலையிடலாம்?
ம்.
என்னத்துக்கு அங்கே போய் உட்காடுறீங்க அத்தனை பேரும்? ஒரு வீட்டில் ஒரு சம்பவம் நடக்குதுங்க, ஒரு இதாக நடக்குது, ஊர் என்ன சொல்லும், உலகம் என்ன சொல்லணும்னு ஏன் வீட்டில் சொல்றீங்க? அவங்க யார் சொல்றதுக்கு நீங்க போறீங்களா?
ம்.
ஒவ்வொரு சீரியலும் பாருங்களேன், குடும்ப கௌரவம் என்ன ஆகும்னு உலகமே அவங்கள பார்த்துக்கிட்டு இருக்குமே.
ம்.
ஊர்வாயை மூட முடியாதுங்க.
ம்.
ஊரோடு உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் பலகற்றும் கல்லான் அறிவிலாதான்.
ம்.
என்னத்த படிச்சிருந்தாலும் எவ்வளோ பெரிய புச்சாலும் நீ கிளைம் பண்ணிக்கிட்டு இருந்தாலும் உலகத்தோட ஒட்டி ஒழுகலைன்னா நடக்கலைன்னா நீ காலி. அறிவில்லாதவன் தான் வள்ளுவர் சொல்றார்.
ம்.
அதைத்தான் மோடிக்கு நம்ம சொல்றோம். உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் பல கற்றும் கல்லான் நீ அறிவிலாதான்.
ம்.
அவ்வளோ.
நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி. மற்றொரு நேர்காணலில் சந்திப்போம். தொடர்ந்து இணைந்த நிகழ் நியூஸ் லைட்.